சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பிராமணருக்கு உணவு கொடுப்பதன் பயன் யாது? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். சிவாச்சாரியாருக்கு உணவு அளித்தவர் செல்லும் வழியில் ஒப்பு இல்லாத உயரிய உணவு வகைகளை உண்ணும் முறை தெரிந்து உண்டு இவர் நல்ல நீதியாளர் என்று பிறர் புகழ யமன் உலகை சேருவார். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் முன்னூற்றி எண்பத்தி எட்டாம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். அன்னமும் உதவினர் அருமறையவர் பால் தன் நிகர் அல் அன்னம் உறவழிதனினும் பன்னிய அவைதனை உண்ணும் முறை பயிலா நல்நயர் இவர் என நடுவனை அடைவார் என்பதாகும். இப்பாடலில் வரும் மறையவர் என்றால் சிவாச்சாரியார் என்று பொருள். அன்னம் என்றால் சோறு கறி முதலியன. பன்னிய என்றால் சொன்ன. நன்னயர் என்றால் நல்ல நீதி உடையவர் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.